அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது குரூப் 2 மற்றும் குரூப் 2 ஏவில் ப்ரொஃபஷ்னல் குவாலிஃபிகேஷன் சொல்லக்கூடிய இன்ஜினியரிங், MBBS, B.L, அப்புறம் வந்து வெட்டினரி சயின்ஸ், அக்ரி இவங்கெல்லாம் எந்தெந்த படிப்புகளுக்கு எந்தெந்த வேலைவாய்ப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கக்கூடிய அறிவிப்பை TNPSC வெளியிட்டிருக்காங்க. உங்கள் அனைவருக்கும் தெரியும், நேற்று TNPSC குரூப் 2 மற்றும் குரூப் 2 ஏவுக்கான வேலைவாய்ப்புகளுக்கான அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதில் மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 2வில் 507 போஸ்ட்டும், குரூப் 2 ஏவில் 1820 போஸ்ட்டும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த குரூப் 2வில் உதவி ஆய்வாளர், துணை வணிகவரி ஆய்வாளர் அலுவலர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர், நன்னடத்தை அலுவலர், சார்பதிவாளர் நிலை 2, சிறப்பு உதவியாளர், தனிப்பிரிவு உதவியாளர், உதவி பிரிவு அலுவலர், வனவர் அப்படின்னு 13 விதமான டிபார்ட்மெண்ட்டிலிருந்து 507 போஸ்ட்டுகளுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி குரூப் 2 ஏவில் பார்த்தீங்க அப்படின்னா 48 விதமான டிபார்ட்மெண்ட்லேருந்து 1820 போஸ்ட்டை வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சிக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ப்ரொஃபஷ்னல் குவாலிஃபிகேஷனான இன்ஜினியரிங், இந்த மாதிரி MBBS இவங்கெல்லாம் எதுக்கு எலிஜிபிளாக இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க நேற்று வெளியிட்ட அந்த பிடிஎஃப்பில் உள்ள சந்தேகங்களை நிறைய பேர் கேட்கும்போது டிஎன்பிஎஸ்சியை இன்றைக்கி அவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது போஸ்ட்டு கோடு 1011 உள்ள ப்ரொபேஷன் ஆஃபீஸர் அந்த போஸ்ட்டுக்கும், 1013 உள்ள டெப்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் அந்த போஸ்ட்டுக்கும், போஸ்ட்டு கோடு 1017 உள்ள ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கும், போஸ்ட்டு கோடு 1029 உள்ள ஆடிட் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கும், 1069 போஸ்ட் கோடில் உள்ள அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கும், 1868 போஸ்ட் கோடில் உள்ள ஹேண்ட்லூம் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கும் BE முடித்தவங்க, MBBS முடித்தவங்க, B.L முடித்தவங்க, வெட்டினரி சயின்ஸ் முடித்தவங்க, அக்ரி முடித்தவங்களும் எலிஜிபிள், அவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலில் வந்து இன்றைக்கி TNPSC வெளியிட்டிருக்காங்க. அவங்க நேற்று வெளியிடும் போது என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த போஸ்ட்டு கோடு 1011 உள்ள ப்ரொஃபஷ்னல் ஆஃபீஸருக்கு அவங்க என்ன கல்வித்தகுதி போட்டிருந்தாங்க அப்படின்னா, சயின்ஸ், அதாவது இளநிலையில் கலை மற்றும் அறிவியல் பட்டம் பெற்றிருக்கணும். அதுக்கு சமமாக உள்ள பட்சத்தில் சமூகவியல் அல்லது உளவியல் பட்டம் பெற்றவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். தேர்டு வந்து மற்றவை சமமாக இருக்கும் பட்சத்தில் சமூக நல பணியில் நடைமுறை அனுபவம் அல்லது சமூக மற்றும் அறத்தூய்மை மற்றும் பிற்காப்பு பணியில் அனுபவத்துடன் கூடிய சமூக பணியில் பட்டயம் பெற்றிருப்பவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. இதில் வந்து பிஇன்னு வரவே இல்லை. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்க, பிஇயும் அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்டில் உள்ள டெப்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர், அதாவது துணை வணிக வரி அலுவலருக்கு என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, அவங்க அதாவது ஏதாவது ஒரு யூஜியில் கலை, அது ஆர்ட்ஸு, சயின்ஸு அல்லது காமர்ஸில் பட்டம் கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு டிகிரி, அது ஆர்ட்ஸோ சயின்ஸோ இருக்கணும், அல்லது எக்கனாமிக்ஸில் பட்டம் இருக்கணும், இப்படி தான் போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ அதுக்கு பிஇயும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 3 வந்து ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வெளியான அறிவிப்பில் அவங்க சொன்னது கலை, அறிவியல் மற்றும் வணிகவியலில் பட்டம் கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும் சொன்னாங்க. இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இன்ஜினியரிங் முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இப்போ 1069 போஸ்ட் கோடு. அடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் 2Aவில் வரக்கூடிய ஆடிட் இன்ஸ்பெக்டர், அதாவது தணிக்கை ஆய்வாளர், அந்த போஸ்ட்டுக்கு நேற்று என்ன போட்டிருந்தாங்கன்னா கல்வித் தகுதி கலை, அறிவியல் அல்லது வணிகவியலில் ஏதேனும் ஒன்றில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி BE, MBBS இந்த ப்ரொஃபஷ்னல் குவாலிஃபிகேஷன் உள்ளவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உதவி ஆய்வாளர், அதாவது அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர், அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா என்ன கல்வித்தகுதி போட்டிருந்தாங்க அப்படின்னா பல்கலைக்கழக மானிய குழுவால் அதன் மானியத்திற்காக அங்கீகரிக்கப்பட்ட ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தில் இளநிலை கலை அல்லது அறிவியல் அல்லது வணிகவியலில் பட்டம் பெற்றிருத்தல் வேண்டும் சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ இவங்களும் அப்ளை பண்ணிக்கலான்ட்டாங்க. யார்? இந்த BE, MBBS, B.L apply பண்ணிக்கலான்ட்டாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கைத்தறி ஆய்வாளர், அதாவது ஹேண்ட்லூம் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு. இதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு டிகிரி வித்து அல்லது எக்கனாமிக்ஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டாங்க. அல்லது தமிழ்நாடு மாநில தொழில்நுட்ப கல்வி மற்றும் பயிற்சி வாரியத்தால் வழங்கப்பட்ட கைத்தறி தொழில்நுட்பம் அல்லது துணி நூல் தொழில்நுட்பம் அல்லது துணி நூல் வகைப்பாட்டியல் அல்லது மனிதனால் உருவாக்கப்பட்ட இலை தொழில்நுட்பத்தில் பட்டயம் பெற்றிருக்க வேண்டும். அவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க சொல்லியிருந்தாங்க. இந்த ஆறு விதமான போஸ்ட்டில் குரூப் 2வில் ஃபஸ்ட்டு மூணு போஸ்ட்டும், குரூப் 2Aவில் அடுத்த மூணு போஸ்ட்டும் வருது. இந்த ஆறு விதமான பணிகளுக்கும் நேற்று வெளியிட்ட அந்த கல்வி தகுதியில் இந்த ப்ரொஃபஷ்னல் குவாலிஃபிகேஷன் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற வார்த்தையே இல்லாதனால தான் பல பேர் இதை பற்றி கேட்கும்போது TNPSC வந்து சொல்லிட்டாங்க தெளிவாக, இந்த ஆறு விதமான போஸ்ட்டுகளுக்கும் BE முடித்தவங்களும் MBBS முடித்தவங்களும் சட்டம் முடித்தவங்களும் கால்நடை அறிவியல் முடித்தவங்களும் அக்ரி விவசாயம் முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை TNPSC வெளியிட்டிருக்காங்க. அதனால அப்ளை பண்ணுங்கள். ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் நீங்கள் TNPSC மெயிலில் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, அவங்க ப்ராப்பராக ரிப்ளை பண்ணுவாங்க. Thank you.